நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஷாக்கே இல்லாம ஒரு பக்கம் அவங்களுக்கு கரண்ட் ஷாக் ஆச்சு மாதிரி கிளு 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 கிளுன்னு இருக்கு ஒரு பக்கம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உண்மைகள் எல்லாமே ஒரு பக்கம் வெளிச்சத்துக்கு வர வேண்டிய நேரம். இந்த சமயத்துல உண்மைகளை உரைக்க சொன்னா நம்மள உரைக்க அடிப்பாங்க. அதனால என்னடா பண்றது, இந்த உண்மையெல்லாம் எப்படி மறைக்கதான் முடியுமா, இல்ல அந்த உண்மையில நம்ம தட்டி தூக்கதான் முடியுமா, இதுக்கு எதுவும் வழியே இல்லையா சார், இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்கிற சமயத்துல கரெக்டா நம்ம ரேணுகாவும் மறுபக்கம் ரேணுகா என்கிற சுடரியும் அந்த டாக்டரையும் சதி திட்டம் போட்ட எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம இலக்கியா. ஓஹோ ரேணுகா, நீ அப்படி வர, இப்படி போய் இப்படி போய் இப்படி வர, நீ நீ சுடரின்ற விஷயம் எனக்கு எப்பயோ தெரியும், ஆனா எதுக்காக தெரியுமா இன்னும் அந்த வீட்டுல உன்னை விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் ஆப்போசிட்ல ஒரு பக்கம் வாய்ஸ் கொடுக்குறாரு. வாய்ஸ் கொடுத்துன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம சுடரி சைலண்டா பாத்துன்னு இருக்காங்க. இவன் எதுக்கு கம்நாட்டி குறு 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 குருன்னு பாக்குறான், நம்ம வந்த நாள்ல இருந்து இவன் நம்ம மேல சந்தேகப்பட்டுனே இருக்கான். ஒருவேளை இவன் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இருப்பானோ, இவன் உண்மையை கண்டுபிடிச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது, அடியாத்தி இது என்ன கூத்து அப்படின்ற மாதிரி மாட்டிப்போம்லே, மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டிக்கினா என்ன பண்றது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம மாட்டக்கூடாது குமாரு, எல்லாத்துல இருந்து அப்படியே சும்மா பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டின்னு இருக்காங்க. ஆனா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ யார் கையிலங்க இருக்கு, எல்லாமே அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. ஆண்டவன் முடிவு பண்ணான், இந்த விஜய் செஞ்சு முடிச்சோம், அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம தலைவி, அதான் அந்த பேரு நான் மறந்து போச்சே, ராஜேஸ்வரி, ராஜ ராஜேஸ்வரி, அவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் அப்படியே சும்மா விஜய் கிட்ட போய், தம்பி விஜய், உன் பொண்டாட்டி எங்க போனான்னு தேனுங்கிற செல்லக்குட்டி, நான் அந்த அம்மா கடத்தினேன், அவன் உன் பொண்டாட்டியே இல்ல ஃபர்ஸ்ட் அந்த விஷயம் உனக்கு தெரிய வருமா, அவ யாரு என்ன எவர லுட்டு லுசுக்கு எல்லா விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லிட்டா, அந்த கதிரேசன் இருக்கால, கதிரேசன் எனக்கு கொடுத்த டெண்டரை நைஸா வாங்கினாமா, ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை ஒன்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனைனால ஏன் தலைய என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு சொல்லவும் முடியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பின்னு இருக்காங்க. அதே சமயத்துல கதிரேசன் கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு. அந்த சொத்தை எல்லாமே நம்ம ஆட்டியா போடணும்னா அதுக்கு ஒரே வழி, அவளோட உசுருக்கு உசுரான மசுருக்கு மசுரான மகளை கடத்தினாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா அவதான் அவன் மகளே இல்லையாடா, இந்த உண்மை எப்படா உனக்கு தெரியும், சொட்ட மண்டையா கதிரேசா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் ஒரு பக்கம் ஆவேசப்படுறாங்க, கோபப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. என்னங்க பண்றது, உங்களுக்கு தெரியுது, டக்குன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஆனா பெத்த மனசு கல்லு மாதிரி, அந்த கல்லுக்கு புரியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த கல்லு இறகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால பொறுமையா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு பொறுமையா வெயிட்டா வச்சு செஞ்சு விட போறாரு. அப்போ உண்மை எல்லாமே நமக்கு தெரிய வரும். அந்த சமயத்துல சரி ஓகே, நடப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு தட்டுன்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி உன்னோட பிளானு என்ன பண்ற ஏது பண்ற எல்லாமே தெரியும். அப்படி இருந்தாலும் நைஸா அந்த ஆட்டத்துல இருந்து எப்படி நழுவுறது அப்படின்ற விஷயத்த மொத்தமா கத்து வச்சுன்னு இருக்காங்க நம்ம விஜய். நம்ம விஜய் ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ரொஃபஷனலா பண்ணிருக்காரு. அவர்கிட்ட எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நைஸா மாட்டிக்க முடியாதுங்க. ஏன்னா அவர் பண்றது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரொஃபஷனல். அவருக்கு எந்த வழியில போனா, எப்படி போனா, எங்க போனா எங்க கோல் அடிக்க முடியும், எப்படி போனா யாரை எப்படி அடிக்க முடியும் அப்படின்ற அனைத்து விவரமும் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் கிட்ட சொல்றாரு, எனக்கு என்னமோ எங்க ராஜேஸ்வரி அக்கா தான் இப்ப வந்து மிரட்ட போனாங்க, அவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு, ஒரு வேளை அவங்கள இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. இன்னும் பண்ண முடியாது, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில பாரத்தை போட்டு நாம பாரத் மேல ஏறின்னு போடா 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 புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நம்ம சுடரி வீட்டுக்கு வருவாங்களான்னு பார்த்தா வரமாட்டாங்க. இப்போ அவங்களோட பிளான் என்னடா, ராஜேஸ்வரி கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க ரெடி பண்ணாங்கல்ல தில்லாலங்கடி குரூப், அந்த குரூப்ல இருந்து நம்ம கதிரேசனுக்கு போன் பண்ணி, தம்பி கதிரேசா எனக்கு அவ்வளோலாம் பணம் வேணாம்பா, ஒரே ஒரு அறுபது லட்சம் கொடுத்துட்டு உன் பொண்ணை நீ கூட்டிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அறுபது லட்சமா அப்படின்னு சொல்லுவாரான்னு பார்த்தா, சரிப்பா எங்கிட்ட இருந்து எப்ப கொடுக்கணும், அட்டா தப்பு பண்ணிட்டேன், ஒரு ரெண்டு கோடி கேட்டு இருக்கலாமோ, அறுபது லட்சம் தான் சால்ட்டா தரன்ட்டான் படுபாவ பையன், இது தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கேட்டு போனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எரிசல் அடைகிறாங்க. டே டே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, ஒரு டைம் கேட்டே அதோட விட்டுட்டு இந்த சொத்தை எப்படி சுருட்டலான்னு வழியா பாரு, இப்போதைக்கு அந்த காசை தூக்க, அதுக்கப்புறம் அந்த சொத்தை தூக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடரி சொல்றாங்க. சுடரி நீ சொல்றதும் கரெக்டு தான்மா, இருந்தாலும் பார்த்துருக்கலாம், சரி விடுமா, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும், ஏன்னா உனக்கு அனுபவத்துல எல்லாத்துலயும் ஒரு பக்கம் நீ ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்க, நான் இப்பதான் ஏதோ பிழுக்கா பையன் கொஞ்சம் உன்னோட உதவினால அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்துன்னு இருக்கேன், அதனால நான் பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதமா, இப்ப என்னம்மா பண்ணலாம் சொல்லுமா, உன் கையில் தான்மா இருக்கு எல்லாம், நீ சொன்னா சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரிதான் பேசின்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்க, நைஸா பண்ண போறாங்களா, கியூட்டா பண்ண போறாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்து இப்படிதான் ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. எப்படியாவது அந்த சொத்தை மொத்தத்தையும் சுருட்டி அப்படின்னு போட்டணும்னு ஒரு முடிவுல இருக்காங்க. ஆனா இது நடக்குமா, நடந்துட்டா வாழ்க்கை யார் யாருக்கு எந்த மாதிரி புரட்டி அடிக்குன்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. அதனால எந்த ஒரு விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி தீர விசாரிச்சு சிந்திச்சு செஞ்சோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனா வெற்றி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யாரு சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம சுடரியோட கையில தாங்க இருக்கு. ஓவர் ஆக்டிங் பண்ணி ஓவரா டிராமா போட்டாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, சுமாரா டிராமா போட்டாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. புதுசா நமக்கு ஒரு எதிரி யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காங்க. எந்த சமயத்துல எங்க இருந்து எப்படி எரி எதிரி வருவாங்கன்னு யாருக்கு தெரியும். குமாரே கேர்ஃபுல்லா இருக்கணும் குமாரே, கொஞ்சம் மிஸ் ஆனமே நம்மள புடிச்சு கும்மி அடி தம்பி கும்மி அடி அப்படின்னு சொல்லிட்டு கும்மி அடிச்சு விட்டுருவாங்க. அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யோசிச்சு சிந்திச்சு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன யோசிச்சு பண்ண போறாங்க, என்னென்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்க அந்த சீரியலை அப்படின்ற ஒவ்வொரு நேர்கொண்ட பார்வையாட்டம் நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நோனு டக்கு பாஸ், அது நேம சொன்னா நம்ம சேனலுக்கு ரிஸ்க். அதனால டக்கு பாஸ்ல நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார், அப்புறம் அந்த பிராக்காவா ஜாக்கெட் அக்காவா அந்த அக்கா என்ன என்னென்ன ஆளுங்க அப்படியே சும்மா பிராண்டா கூட்டு வந்துக்கிறாங்களா. அப்படியே அந்த டைம் பக்கு பாஸ் வேற லெவல்ல கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அதை பத்தி நம்ம இதுல ரிவ்யூ எதனா கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்களா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் சொல்லிட்டு போங்க. அதை பத்தி நம்ம அப்பப்ப ரிவ்யூவை கொஞ்சம் தட்டி விட்டு போயிட்டே இருந்தாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் போல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் உங்களோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக. Tata, bye bye.